உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy New Year twenty twenty five.
வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதையை ஷேர் பண்ண வந்திருக்கேன். எது சுதந்திரம்? ஒரு நாள் நிறைய சின்ன பசங்க தங்களுடைய கைகளில் அழகிய வண்ண பட்டங்களை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த அழகிய வண்ண பட்டங்களும் வானத்துல ரொம்ப சந்தோஷமா பறந்துகிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு சில பட்டங்கள் அந்த வானத்துல பறக்கிறத விருப்பப்படாம தங்களை யாரோ தங்களுடைய விருப்பப்படி கைகளை வச்சு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட கோவமா பறந்துகிட்டே இருந்துச்சு. அங்கேயும் இங்கேயும் நிலை தடுமாறி அவர்கள் கையிலிருந்து விடுபடணுன்றதையே நோக்கமா வச்சு பறந்து ஒரு கொஞ்ச நேரத்துல அது கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்துட்டு இருந்த மற்ற பட்டங்கள் வருத்தத்தோட கவனிச்சுட்டு அது அது பாட்டுல சந்தோஷமா பறந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல கீழே விழுந்த பட்டங்களை மனிதர்கள் கால்பட்டு சிதைச்சு விட்டுட்டாங்க. நம்ம கூட நிறைய விஷயங்களை உலகத்துல இப்ப கேள்விப்படுறோம். சமூக வலைத்தளங்கள்லையும் மற்ற காரியங்களிலையும் பார்க்கும்போது கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை ரொம்ப அதிக அளவுல ரொம்ப வித்தியாசமா செயல்படுத்தணும், பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கெட்டு சீரழிந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை அவங்க நல்ல விதத்துல பயன்படுத்துறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில மாணவர்கள் பயன்படுத்துவதே இல்லை. ஆகவே நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வேலை இடமா இருந்தாலும் சரி மற்ற இடங்கள்லையும் கொடுத்திருக்க சுதந்திரத்தை நல்ல விதத்துல பயன்படுத்தினோம்னா அந்த சுதந்திரம் நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அப்ப நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். Thank you.